Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தல் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விருப்பம். இலங்கையர்களின் பருமன் தொடர்பில் எச்சரிக்கை விடுத்துள்ள சுகாதாரத்துறை. கிரிப்டோ நாணய பயன்பாட்டில் ஆபத்து, மத்திய வங்கியின் ஆளுநர் அறிவிப்பு. கொழும்பு வைத்தியசாலையில் நோயாளிகளுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். இலங்கையில் அதிரடியாக அறிமுகமாகும் நாட்டு மக்களுக்கு சாதகமான நிலை. இலங்கையில் இந்த வருடத்தில் 42 துப்பாக்கிச் சூடுகளில் 27 பேர் பலி. சூடுபிடிக்கும் ஜனாதிபதி தேர்தல் லட்சக்கணக்கில் அதிகரித்துள்ள புதிய வாக்காளர்கள். என்று பல இடங்களில் இடியுடன் கூடிய மழை, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தில் திடீரென முற்றுகையிடப்பட்ட வீடு, சிக்கிய பெண்கள் மற்றும் ஆண்கள். மர்மமான முறையில் காணாமல் போயுள்ள சிறுவன் தேடுதல் பணியில் காவல்துறையினர். தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொது தேர்தல் நடாத்தப்பட வேண்டும் என பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விரும்புவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி தொடக்கம் அக்டோபர் மாதம் 16ஆம் தேதிக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்பட வேண்டியது அவசியமானது என தேர்தல் ஆணைக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இவ்வாறான ஒரு பின்னணியில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவம் செய்யும் ஒரு தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முதலில் நாடாளுமன்ற தேர்தலை நடாத்துமாறு கோரி வருகின்றனர் என தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறெனினும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடாத்தும் முனைப்புகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி நாடாளுமன்றை கலைக்கும் சாத்தியங்கள் மிக குறைவு என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் 46% பெண்களும் 10% பாடசாலை மாணவர்களும் உடல் பருமனுடன் இருப்பதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் பாலித்த மகிபால எச்சரித்துள்ளார். ஊடகவியலாளர்களுக்கு சுகாதாரம் தொடர்பான விடயங்கள் குறித்து விளக்கமளிக்கும் விரிவுரையின் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் 89% மரணங்கள் புற்றுநோய், இதய நோய், நுரையீரல் நோய் மற்றும் நீரிழிவு போன்ற தொற்றா நோய்களால் ஏற்படுகின்றது. இதில் பெரும்பாலான இலங்கையர்கள் இதய நோய் மற்றும் பக்கவாதம் காரணமாக உயிரிழந்துள்ளனர். வருடாந்தம் சுமார் 60,000 இலங்கையர்கள் பக்கவாதத்தால் பாதிக்கப்படுகின்றனர். இதனால் கடந்த வருடம் 4,000 பேர் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை தொற்றாத நோய்களுக்கு உடல் பருமன் ஒரு முக்கிய காரணியாக இருப்பதாகவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் பாலித்த மகிபால குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் கிரிப்டோ கரன்சி எனப்படும் டிஜிட்டல் நாணய அலகு சட்ட ரீதியானது அல்ல என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க இந்த விடயத்தை அறிவித்துள்ளார். நாட்டில் கிரிப்டோ நாணயம் வெகுவாக பயன்படுத்தப்படுவதில்லை எனவும் இந்த நாணய அலகு பயன்பாட்டில் ஆபத்து காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கிரிப்டோ நாணயங்களில் முதலீடு செய்த சிலர் நட்டமடைந்துள்ளதாகவும் இவ்வாறான முதலீடுகளின் மூலம் சிலர் ஏமாற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இலங்கையில் கிரிப்டோ நாணய அலகினை பயன்படுத்துவது குறித்து மத்திய வங்கி தொடர்ந்தும் ஆராய்ந்து வருவதாக ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் புதிய கட்டடத்தின் 6வது மாடிக்கு இருதய சிகிச்சை நிலையம் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதால் நோயாளிகளுக்கு மிகுந்த சிரமத்துக்குள்ளாகியுள்ளனர். வைத்தியசாலைக்கு நோயாளிகள் அதிக அளவில் வருவதால் மின்தூக்கியிலும் நெரிசல் ஏற்படுவதாகவும் நோயாளிகள் கூறுகின்றனர். மேலும் நாளாந்தம் பரிசோதனைக்கு வரும் நோயாளிகள் 6வது மாடிக்கு மின்தூக்கி மூலம் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். எனவே இதயம் மற்றும் சர்க்கரை நோய் தொடர்பான வைத்தியசாலைகளை தாழ்வான கட்டடத்தில் அமைக்குமாறு நோயாளிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வாக்குமூலத்தை பதிவு செய்வதற்காக ஒருவர் போலீசாருக்கு அழைக்கப்படும் போது அந்த நபர் கேள்வி எழுப்பினால் அழைப்பிற்கான காரணத்தை உரிய தரப்பினருக்கு அறிவிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் நேற்று உயர் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட தகவல்கள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்க வருமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி புலனாய்வு பிரிவினால் விடுக்கப்பட்ட அறிவித்தலுக்கு எதிராக எரிசக்தி துறையின் நிபுணரான விதுல ரணபலாவினால் உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு மூவரடங்கிய நீதிபதிகள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. விஜித் மலல்கொட, சிரான் குணரத்ன மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வு நேற்று போலீஸ் மா அதிபர் சார்பில் ஆஜரான சிரேஷ்ட சட்டத்தரணி சமிந்த விக்ரம இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். அதற்கமைய ஜூன் 24ஆம் தேதி மனுவை திரும்பப் பெற உத்தரவிட்ட நீதிபதி அன்றைய தினம் இந்த நடவடிக்கைகளின் முன்னேற்றம் குறித்தும் கட்சியினருக்கு தெரிவிக்க உத்தரவிட்டுள்ளார். இலங்கையில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 42 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவா தெரிவித்துள்ளார். குறித்த துப்பாக்கிச் சூட்டுகளில் 27 பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை 17 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் பதிவாகியுள்ள 12 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் எந்தவித சேதங்களும் ஏற்படவில்லை எனவும் அவர் கூறினார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் பெரும்பாலானவை பாதாள உலக குழுக்களுக்கிடையிலான தகராற்றினால் இடம்பெற்றுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த ஆண்டின் முதல் 72 நாட்களில் 30 சூட்டு சம்பவங்கள் பதிவாகியிருந்ததுடன் அவற்றில் 21 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 14 பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 18 வயதை பூர்த்தி செய்த 10 லட்சம் புதிய வாக்காளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை 2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் சுமார் 1,70,00,000 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருப்பதாக அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு 1000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்கான அடிப்படை ஏற்பாடுகள் நிறைவடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பல இடங்களில் இன்று பிற்பகல் வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடமத்திய, மத்திய, சப்ரகமுவ, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். யாழ்ப்பாணம் கந்தர்மடம் மணல்தெரு வீதி பகுதியில் சந்தேகத்துக்கிடமான வீடொன்றை முற்றுகையிட்டு வீட்டு உரிமையாளர் 2 பெண்கள் மற்றொரு ஆண் என 4 காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிரேஷ்ட காவல்துறை அத்தீட்சகர் ஜெகத் விசாந்த் தலைமையிலான யாழ் மாவட்ட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் இவர்கள் கைது செய்யப்பட்டனர். சில நாட்களாக குறித்த வீட்டில் அதிகளவு பெண்கள் மற்றும் ஆண்கள் வந்து போவதாக காவல்துறை புலனாய்வாளர்களுக்கு அந்த பகுதி மக்களினால் தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இன்றைய தினம் வீட்டை முற்றுகையிட்ட வேளை இரு பெண்களும் ஆண் ஒருவரும் மற்றும் வீட்டின் உரிமையாளரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். இதேவேளை மற்றொருவர் மதில் பாய்ந்து தப்பி சென்றுள்ளதாக காவல்துறையின் தெரிவித்துள்ளனர். தப்பி சென்றவருடையதாக கருதப்படும் கைத்தொலைபேசியை காவல்துறையினர் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பனிப்பட்டிய ஆறாவள பிரதேசத்தைச் சேர்ந்த 15 வயதுடைய சிறுவன் ஒருவன் கடந்த 4 நாட்களாக காணாமல் போயுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கொஸ்ககேன ஆரவள பனிப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த 15 வயதுடைய கலன மிகிரங்க என்ற சிறுவனே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னர் தனது தாய் அவசர சிகிச்சையின் காரணமாக உயிரிழந்ததை அடுத்து கலன தனது தந்தை மற்றும் சகோதரியுடன் வசித்து வந்தார்.
கலன உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டவர் என்பதோடு கலனின் தந்தையும் சில காலமாக உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வருகின்றார். இந்நிலையில் கடந்த 5ஆம் தேதி இரவு தந்தையின் உடல்நிலை மோசமடைந்துள்ளது. அதனால் கலனவின் சகோதரி தனது தந்தையை வைத்தியசாலையில் சேர்க்க பக்கத்து வீட்டு பெண்ணுடன் சென்றிருந்த நிலையில் கலன மாத்திரம் வீட்டில் தனித்திருந்துள்ளார். தந்தையை வைத்தியசாலையில் அனுமதித்த பின்னர் வீடு திரும்பிய போது கலன் வீட்டில் இல்லாததால் உறவினர்கள் மற்றும் அயலவர்கள் அவரை தேடிய போதும் எவ்வித தகவலும் கிடைக்கவில்லை. இது தொடர்பில் மகரகம காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கமைய காவல்துறையினர் சிறுவனை கண்டுபிடிக்க விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.